பஞ்சாட்சரம் உபா ஜபம் பண்றதுக்கு முன்னாடி பெரியவாள் என்ன பண்ணுவா, அஞ்சு லட்சம் காயத்ரி இல்லைன்னா ஒரு ஐயாயிரம் காயத்ரி ஜபமாவது பண்ண பிறகுதான் பஞ்சாட்சரத்தை உபதேசம் பண்ணுவோம். உடனே பஞ்சாட்சர உபதேசம் பண்ணுவான். அக்ஷர லட்சம் காயத்ரி உபாசிக்க சொல்லுவான். அதற்கு பிறகுதான் அஷ்டாட்சரம், நவாட்சரம், துவாதசாட்சரங்கள்லாம் பெரியவெல்லாம் கொடுப்பா, உபதேசம் பண்ணுவோம். அப்போ எந்த மந்திரங்கள் நமக்கு சித்திகாகதாக இருந்தாலும் அதுக்கு பேஸ்மெண்டா இருக்கிறது காயத்ரி ஜபம். அது எடுத்த உடனேயே ஓம்னு சொல்லக்கூடிய பிரணவத்தோட ஆரம்பிச்சு அப்புறம் வியாகிருதிகள். இந்த பிரணவமே அதுவும் மூன்று வேத ஸ்வரூபம் சொல்றது. எஸ் சந்தசாம சுபோ விஸ்வரூபான சந்தோபியோத்யமிருதாத் சம்பபூவன். வேதத்தை கடைஞ்சா அதுல இருந்து கிடைச்ச ஒரு சாரம், ஒரு அமிர்தம் ஓங்காரம் அப்படின்னு சொல்றது உபனிஷத்து. அந்த ஓங்காரத்தை முதல்ல சொல்லி அப்புறம் பூஹு புவஹா சுவஹான்னு சொல்ற வியாகதிகளை சொல்லி, ஏன்னா அதை வச்சுதான் பிரம்மா உலகத்தையே சிருஷ்டி பண்ணினார். பூரி ச பூரி திவ்யாஹரது ச பூமி மசிருஜத அப்படின்னு சொல்ற பூஹுங்கிற சப்தத்தை வச்சுதான் பிரம்மா இந்த பூமியை சிருஷ்டி பண்ணினார். புவயித்யந்தரிக்ஷம், புவஹாங்கிற சப்தத்தினால அந்தரிக்ஷ லோகம், சுவரித்யசௌ லோகஹா அப்படின்னு சசுவதி திவ்யாஹரது ச திவமசிருஜத, திவம்னு சொல்லக்கூடிய மேல் லோகம். அப்போ இந்த திரிபுவனமும் உண்டாகிறதுக்கு ஆதாரமா இருந்தது வியாகிருதி. அதை நாம் சொல்லி அப்புறம் மூல மந்திரத்தை சொல்லி அந்த மூல மந்திரத்துல நம்மளுடைய புத்தியானது எப்பொழுதும் நல்வழியில் பிரகாசிக்க வேண்டும். இதைதானே பிறந்தவொடனே குழந்தைகளை எல்லா அம்மா பிரார்த்திக்கிறா. என்ன பிரார்த்திப்பா? வீடு கிடைக்கணும், நல்ல ஒரு உத்தியோகம் கிடைக்கணும், நல்ல கல்வி வரணும், காலத்துல குழந்தைய பிறக்கணும் பிரார்த்திக்க மாட்டாங்க. என் குழந்தைக்கு நல்ல புத்தி வர தானே பிரார்த்திக்கணும். அதுதான் காயத்ரி ஜபம். அதுல பர்கா அப்படிங்கிற சப்தத்தை சொல்றோம். பர்கஹானாலே பரமாத்மான அவர் பிரகாசமா இருக்கார், ஜோதி ஸ்வரூபமா இருக்கார். அந்த ஜோதி ஸ்வரூபத்தை நான் பிரார்த்திக்கிறேன், அத வரேண்யம்.
அத அந்த அந்த ஜோதி ஸ்வரூபமானது எனக்குள்ள இருக்கட்டும். அந்த ஜோதி ஸ்வரூபமானது எனக்கு நல்ல புத்தியை கொடுக்கட்டும். தியோ யோ ந பிரச்சோதயாத். எப்பொழுதும் என் புத்தியானது உன்னிடத்திலேயே இருக்கட்டும், பரமாத்மாவட்டே இருக்கட்டும், பெருமாள்கிட்டே இருக்கட்டும், பரமேஸ்வரன்டே இருக்கட்டும், இப்படி சொல்லுவாங்க. தர்மத்திலேயே இருக்கட்டும். இந்த தியோயான பிரச்சோதயாங்கிற சப்தத்துக்கு இப்படி பல விதமான அர்த்தங்கள், பல விதமான பலன்கள் கிடைக்கும் காயத்ரி மந்திரத்தினால, காயத்ரி ஜபத்தினால. இது உயர்ந்ததான தத்துவார்த்தம், திரிமூர்த்தி ஸ்வரூபம், திரிவேத ஸ்வரூபம் அந்த காயத்ரி. இத யார் எவன் ஒருத்தன் ஜபிக்கிறானோ காயந்தம் திராயதே இது காயத்ரின்னு ஒரு ஒரு புராணத்திலே சொல்றது. எவன் ஒருத்தன் காயத்ரி மந்திரம் ஜபிச்சுட்டே இருக்கானோ அவன் காப்பாத்தப்படுவான். எதுல இருந்து? எப்பேற்பட்ட கஷ்டமா இருந்தாலும் அதுல காப்பாத்தப்படுவான். காயந்தம் திராயதே, காப்பாத்திடும். எப்பேற்பட்ட பாபம் பண்ணாலும் அதுல இருந்து அவன் சுத்தி ஆயிடுவான். எப்பேற்பட்ட சிரமங்கள் இருந்தாலும் அதுல இருந்து அவன் சௌக்கியத்தை அடைவான் அப்படின்னு காயத்ரி மகிமை. இத பல புராணங்கள்ல காயத்ரி மகிமை அவ்வளவு விசே விஸ்தாரமா விசேஷமா சொல்றா. ஸ்துதோ மயா வத்உத்தமே சிகரே ஜாதே பூம்யாம் பர்வதமூர்தனி பிராமணேப்யோப்யனுஜானம் கச்சதேவி யதா சுகம் பிராமணேப்யோப்யனுஜாதா. வேதத்துல கச்சதேவி யதா சுகம் என்ன ஒரு பிரார்த்தனை பாருங்க. காயத்ரி ஜபம் பண்ணும்போது கண்ணை மூடி உள்ள ஜோதிஸ்ரூபமா இருக்கக்கூடிய இந்த பரமாத்ம தியானம், காயத்ரியை உபாசிக்கணும், காயத்ரி ஜபம் பண்றோம், காயத்ரி ரூபத்தை தியானிக்கலாம். காயத்ரி, சாவித்ரி, சரஸ்வதின்னு ஒரு ஒரு காலத்துலயும் ஒரு ஒரு ரூபமா அம்பாள் இருக்கா. இப்படி எல்லாம் பிரார்த்தனை செய்து இந்த அம்பாளுக்கு ஓட் ஆஃப் thanks சொல்றான். எப்படி ரொம்ப சந்தோஷம், இத்தனை நேரம் என் மனசுல இருந்தே உங்களுக்கு நீங்க என் மனசுல இருந்து நீங்க விடுபடலாம், நீங்க மறுபடியும் உங்களுடைய ஸ்தானத்தை அடையலாம். இது எப்படி இருக்கு? நாம் காயத்ரி ஜபம் பண்றோமே, அதுக்கு யார் காரணம்? நான் தான் காரணம். நான் பண்ணதுக்கு நான் தானே காரணம் தான் சொல்லுவோம். ஆனா என்ன சொல்றது தத்துவார்த்தம். இப்போ சூரியன் இருக்க, சூரியனை எப்படி பார்க்கிறோம்? சூரிய ஜோதினால நாம் எல்லாத்தையும் பார்க்கிறோம். உலகத்துக்கு ஆதாரம் சூரிய ஜோதி. எதை பார்க்கறதா இருந்தாலும் சூரியன் வேணும் இல்லையா? அந்த சூரிய ஜோதி இப்போ இப்போ சூரியன் இல்லையே, இது இந்த கரண்ட் இருக்கு, இது மின்னல் வித்யுத், இதுவும் ஒரு விதமான சூரியன் தானே.
இந்த விளக்கு ரூபமும் ஒரு சூரியனுடைய ரூபம் தானே. பிரகாசங்கிறது சூரியனுடைய விஷயம். அப்போ அந்த சூரிய ஜோதினால உலகத்தை பார்க்கிறோம். சூரியன் இல்லை, இருட்டு எடுத்துனா எங்கடா இருக்க, டே கண்ணு தெரியலடா, இல்ல ஒரு விளக்க கொண்டு வாங்குறோம் சாயங்காலம் ஆச்சுன்னா. அத நாம் எதால பார்க்கிறோம்? இப்போ சூரிய ஜோதியினால உலகத்தை பார்க்கிறோம். சூரியனை பார்க்கறது நம்மளுடைய நேத்திர ஜோதி இல்லையா? நம்ம நேத்திரத்தினால சூரியனை பார்க்கிறோம். அப்போ சூரிய ஜோதியை காட்டிலும் ஒரு ஜோதி நம்மளுடைய நேத்திர ஜோதி இல்லையா? சரி, நேத்திர ஜோதியை காட்டிலும் இன்னொரு ஜோதி இருக்கா? இருக்கு. அது ஆத்ம ஜோதி. எல்லாருக்கும் அந்தர்யாமியா சரீரத்துக்குள்ள ஆத்மா சைத்தன்யம் இருக்கிறதுனாலதான் கண்ணு பாக்குறது, காது கேட்கறது, வாய் பேசுறது, ஜலம் கொடுத்தா குடிக்கிறோம். இப்ப இல்லையே, ஒருத்தர் இல்லையே, அவரால் கண்ணு திறந்தே தான் இருக்கு, அவர் இல்லை, உயிர் பிரிந்த பிறகு அங்கு கண்ணால பார்க்க முடியலையே. அப்போ நேத்திர ஜோதியை காட்டிலும் ஒரு ஜோதி உள்ள இருக்கு, அது ஆத்ம ஜோதி. அந்த ஆத்ம ஜோதியினால நாம் இந்த ஜபத்தை பண்றோங்கிறதுனாலதான் துருவன் யோந்த பிரவிஷ்ய மம வாசமிமாம் பிரசுப்தா என்ன சொல்றான், எனக்குள்ள உள்ள நீ தான்ப்பா புகுந்து இந்த ஜபத்தையே பண்ணினேன், நான் பண்ணவில்லைன்ட்டான். இததான் நான் புரிஞ்சுக்கணும். நான் பண்றோம் நான் பண்றோம் நினைச்சுக்காதீங்க, உள்ள இருந்து அவரே அவரை பூஜை பண்றார். அதுதான் நான் ஆரம்பத்திலே சொல்றோம், எது பண்ணினாலும் அது பகவத் பக்தி. இப்போ இதுதான் இந்த மந்திரத்தினுடைய தத்துவார்த்தம். அந்த அம்பாள் பிரார்த்தனை பண்ணி ஜபம் செய்த பிறகு ஒரு உத்தமே சிகரே ஜாதே பூமியாம் பர்வத மூர்த்தனி, பூமியில பர்வத மூர்த்தனி, பர்வதனுடைய உச்சத்துல இருக்கக்கூடிய அந்த காஷ்மீர ரூபா காயத்ரி உங்களுக்கு உத்தரவு தரேன். நீ போகும்போது என்ன பண்ணணும்? பிராமணேபியோபியனுஜாதா கச்ச தேவி யதாசுகம் ஸ்துதோ மயா வரதா வேத மாதா பிரச்சோதயந்தி பவனே த்விஜாதா. இவனே உங்களை ஸ்துதி பண்ணேன், பூஜை பண்ணேன், எனக்கு நீங்க கேட்ட வரங்கள்லாம் கொடுக்கணும், நான் தீர்காயுசோட இருக்கணும், என் குழந்தைகள், என் அப்பா அம்மாக்கள், என் குரு, என் குரு, என் கிரகம், என் கிராமம், என் தேசம், என் நாடே சுபிக்ஷதை அடையும். ஏன்னா அங்க பிரார்த்தனை எல்லாம் புளூரல்ல இருக்கு. பின்னால உபஸ்தான மந்திரங்கள்லாம் அப்படிதான் இருக்கு. பஷ்யேம ஜீவேம நந்தாம, நான் தானே இருக்கணும், பஷ்யேயம் தானே இருக்கணும், பஷ்யேமன் இருக்கு. அப்போ வேத மாதா பிரச்சோதயந்தி, கேட்டதெல்லாம் வரதா, கேட்டதெல்லாம் கொடுப்பா வேத மாதா காயத்ரி. பிரச்சோதயந்தி, எப்பயுமே நம்மள சுத்தி பண்ணிட்டே இருப்பா, பியூரிஃபை பண்ணிட்டே இருப்பா அம்பாள்.
அவ்வளோ தீக்ஷ்ணமான நாம் என்ன செய்யறோம், நம்ம எது தர்மம்னு நமக்கு தெரிஞ்சதுனால தான் இன்னமும் பிராமணால மட்டும் கன்வெர்ட் பண்ண முடியுது. காரணம் இந்த தபோபலம். இன்னைக்கு பிரகாசிக்கிற அத்தனை பேரும் தபஸ்விகளா இருக்காளே. மந்திரம் மட்டும் திரிகால சத்தியம். மந்திரத்தினால சி சாநித்தியம் உண்டான மூர்த்திக்கு கூட சக்தி குறையும். பூஜை செய்யலைன்னா, அபிஷேகம் செய்யலைன்னா, அலங்காரம் பண்ணலைன்னா, நைவேத்தியம் செய்யலைன்னா அங்க அங்க அந்த ஒரு சைதன்யமானது குறைஞ்சுட்டே வரும். திருப்பி புனశ్చ கும்பாபிஷேகாதி காரியங்கள் பண்ணா அந்த கோவில்ல மறுபடியும் சாநித்தியமான உண்டாயிடும். ஆனா அதுக்கு உபயோகம் மந்திரங்கள். அப்போ பிரச்சோதயந்தி எப்பயுமே நம்ம பியூரிஃபை பண்ணிட்டே இருப்பாள். பவனே த்விஜாதா, நமக்கு இரண்டாவது ஜென்மாவை கொடுத்த ஒரு தெய்வம் என்ன கொடுக்கிறார்? ஆயு பிருத்திவியா, அந்த பூமியில ஆயுசு தீர்காயுசு. திரவிணம், திரவிணம்னு சொன்னாலே திரவியாதி சம்பத். இப்ப திரவியாதி சம்பத்து இப்போ எப்படி கிடைக்கும்? வேலை கிடைச்சாதான் சுவாமி கிடைக்கும். வேலையே கொடுப்பா, கவலைப்படாதீங்க. பாக்கியத்தை கொடுப்பா, நல்ல ஒரு உத்தியோகம். விஜாதா ஆயு பிருத்திவியான் திரவிணம் பிரம்ம வர்த்த. முக்கியமாக நாம் ஆரம்பத்திலே சொன்னோம், நாம் பூணல் போடுவது, சந்தியாவந்தனாதி அனுஷ்டானங்கள் செய்வது, தத்வாரா நமக்கு வாக்குல வேத மந்திரங்கள் வர வேண்டும். பிரம்ம வர்ச்சசம் மக்யம் தத்வா பிரஜாதும். எப்போ இப்பதான் பூணல் போட்டு ஏழரை வயசாது. பிரஜாதும் கல்யாணம் ஆனோன்னு குழந்தை பிறக்கணும், உடனே பிரார்த்தனை. பிரம்மலோகம் அந்தத்துல வேண்டிய மத்தியத்துல இருக்கக்கூடிய பிரஜாதி பிரார்த்தனை, அந்தத்துல இருக்கக்கூடிய சனாதனம் பிரம்மலோகம் ஆரம்பத்துல சொன்னோம். பத்ம புராணத்துல உள்ள ஸ்லோகம். பிரம்மலோகத்தையே கொடுக்கும் காயத்ரி ஜபம். அப்படி.